ஹலோ மக்களே, மாறன் வீரா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம மாறனோட குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு விஜயம் ஆடி ஆட்களை ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கர்ணாவும் ஒரு கட்டத்தில் வந்து நம்ம கண்மணியை மட்டும் காப்பாற்றினது இல்லாமல் நம்ம மாறன் குடும்பத்தை எல்லாருமே காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் பண்ணை வீட்டில் அடைச்சிட்டு இருக்க அந்த பொண்ணை காப்பாற்றிட்டு வந்து சித்ராவோட மேரேஜை தடுத்து நிறுத்திட்டாங்க நம்ம மாறன் வீரா எல்லாரும். கர்ணாவோட உதவியோட நம்ம மாறனுக்கு மறுபடியும் அந்த டாக்குமெண்ட் கிடைக்குதுன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வள்ளியம்மையும் ராமச்சந்திரன் கிட்ட வந்து, அண்ணா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஆனால் அந்த டாக்குமெண்ட் நமக்கு கைக்கு இன்னும் வந்தே சேரலை. இத்தனை நாளாட்டம் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரங்க மாதிரி தான் நடிச்சிட்டு இருந்தோம். அப்படி இருந்த பிறமே இப்படி நம்ம கைக்கு கிடைக்காதது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாறனும், இங்கே எதுக்குமே கவலைப்படாதுங்க அத்தை, நம்ம நேர்மையாக சம்பாதிச்சது நம்மளை விட்டு போகவே செய்யாது, எப்படி இருந்தாலும் அந்த டாக்குமெண்ட் கைக்கு வந்து தான் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வள்ளியம்மையை சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜிக்கு எப்படியாவது இந்த மாறன் குடும்பத்தை பழி வாங்கியே ஆகணும், அவங்க கண்டிப்பாக மறுபடியும் இந்த டாக்குமெண்ட்டை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்து தான் ஆவாங்க, அதனால இந்த சான்ஸை யூஸ் பண்ணி அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடணும்னு சொல்லிட்டு விஜயும் ஒரு திட்டத்தை போட்டு ஒரு ஆட்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படியே அந்த மாறன் குடும்பத்தில் உள்ள எல்லா டீட்டெயிலையும் சொல்லிட்டு எப்படியாவது இந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே உயிரோட இருக்கக்கூடாது, தீர்த்து கட்டிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கர்ணா மறைஞ்சிருந்து கேட்டுறாங்க. கர்ணாவுக்கு மனசு தாங்கவே இல்லை. இது என்ன இந்த விஜய் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு இப்படி ஒரு செயலை செய்ய போயிருக்கா, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே எந்த தப்புமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி கர்ணா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கமாக கர்ணாவுக்கு அந்த குடும்பத்தை காப்பாற்றணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துட்டு போகும்போது கர்ணாவுக்கு வள்ளியம்மா அவங்கள்ட்ட எவ்வளோ பாசமாக நடந்துட்டு இருந்தாங்க, அந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாம் வந்துட்டு போகுது. அதை நினச்சி கர்ணாவும் இல்லை நம்ம உங்களை சும்மா விடக்கூடாது, இந்த விஜய் பண்ணக்கூடிய பிளான் எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம கர்ணாவும் ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவில் இருந்துட்டு இருக்க நம்ம வள்ளியம்மா குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே சரி நம்ம இப்போ எங்கே போகிறதுனே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக விஜய் அனுப்புன ஆட்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்கள பார்த்த உடனே மாறனும் எப்படியாவது தன்னோட குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே செமையாட்ட அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல மாறன் குடும்பத்துல எல்லாருமே மாட்டிடுறாங்க. நம்ம கண்மணிக்கு பக்கத்துல ஒரு ரவுடி கும்பலம் வந்து அப்படியே எட்டி மிதிக்க போகும்போது கரெக்டாட்டு நம்ம கர்ணா ஃபேஸ்ல ஒரு கர்ச்சிஃபை கட்டிட்டு யாருன்னு ஒரு அடையாளம் தெரியாம காப்பாத்திட்டாங்கன்னே சொல்லலாம். கர்ணா எல்லாரையுமே அடிச்சு துவம்சம் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம வள்ளியம்மை எல்லாருமே யாரா இருக்கோம், நமக்கு இப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்களே, ஆனா எதுக்காக ஃபேஸை மறைச்சிருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குதுன்னு நம்ம வள்ளியம்மா ராமச்சந்திரன் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு மாறன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரையுமே நம்ம கர்ணா காப்பாத்திட்டாங்கன்னே சொல்லலாம். கர்ணாவை பார்த்தோன்னே வள்ளியம்மை எல்லாருமே சேர்ந்த மாதிரி நீங்க எங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய உதவி செய்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வள்ளியம்மை எல்லாருமே நன்றி சொல்றாங்க.
கண்மணிக்கு மட்டும் ஏதாவது ஒரு ஆபத்து வந்திருந்தோன்னா நாங்கள் தாங்கிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம கர்ணா கிட்ட பேசும்போது கர்ணாவும் அந்த இடத்துல சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம வள்ளியம்மைக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு, இது ஒரு சமயம் கர்ணாவா இருக்குமோ, இதை பார்க்கறதுக்கு கர்ணா மாதிரி தான் இருக்கு அப்படின்னு நம்ம வள்ளியம்மைக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னே சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா பயங்கரமா வருத்தத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்து கிட்ட வந்து இந்த மேரேஜ் மட்டும் நடந்துச்சுன்னா எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சுது, அதுக்காக தான் நான் ஏற்கனவே ஒரு செயலை செய்ய போனேன், அந்த சமயத்துல வீராக்கா வந்து தடுத்துட்டாங்க, அவங்க மட்டும் தடுக்கலைன்னா இந்நேரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் போய் சேர்ந்திருப்பேன் அப்படி சொல்லும்போது நம்ம இந்துவோ நீ எதுக்கும் கவலைப்படாத, கடைசி நேரத்துல எப்படியாவது உன்னோட மேரேஜை தடுத்து நிறுத்திடலாம், அந்த பையன் மட்டும் கெட்டவேன்னு தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் உன்னோட அப்பா கண்டிப்பா இந்த மேரேஜை நடத்த விட மாட்டாங்க, எப்படியாவது அந்த பண்ணை வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பொண்ணை காப்பாத்திட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கியா, அவளை வச்சு இந்த உண்மை எல்லாத்தையுமே நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட சித்ராவும் நீங்க சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, ஏற்கனவே நான் இந்த வீட்டை விட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கும்போது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அப்பா என்னெல்லாம் பண்ணாங்கன்னு பாத்தீங்கல்ல, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்வாங்கன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்து கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்துவும் ஜெயந்தியும் சேர்ந்து ஆமா நீ சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, இது வரைக்கும் அவங்க இந்த வீரா எல்லாருமே நமக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப அவங்க வேற பக்கத்துல இல்ல, ஆனா நம்ம மட்டும் சேர்ந்து எப்படி எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துல இருக்கும்போது நம்ம வீராவும் இந்துவை கோவில வச்சு சந்திக்கிறாங்க. இந்து கிட்ட வந்து நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, இந்த சித்ராவோட மேரேஜை தடுத்து நிறுத்தி தருவேன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அது மாதிரி இந்த மேரேஜ் மட்டும் நடக்கலைன்னா அந்த டாக்குமெண்ட்டை கண்டிப்பா எங்களுக்கு திருப்பி தந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீலிங்கை பேசி வச்சிருக்காங்க. அதே சமயத்துல நம்ம வீராவும் இந்து கிட்ட வந்து அந்த பண்ணை வீட்டுல இருக்கக்கூடிய பொண்ணை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சு இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து உண்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மாறன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். மாறனும் எப்படியாவது அந்த பொண்ணு இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிக்கணும், நம்ம பேசாம வாலண்டியரா அவன்கிட்ட மாட்டுற மாதிரி ஒரு ஆக்டிங்கை கொடுக்கலாம், அவனும் எல்லாத்தையும் நம்பி அந்த இடத்துக்கே நம்மளை கூட்டிட்டு போயிருவான்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் ஒரு பிளான் பண்றாங்க. சித்ராவை மேரேஜ் பண்ண போற கதிருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, இவன் கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவானோ, எப்படியாவது இந்த மாறன் இந்த மேரேஜ் முடிய வரைக்கும் வெளியில வராம பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுபடியே மாறனை ரவுடிங்களை வச்சு கடத்துறாங்க. அந்த ரவுடிங்கள்ட்ட மாறனும் ஆக்ஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டேய் விடுங்கடா, நான் இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறேன், உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிங் கொடுக்கும்போது அந்த ரவுடிங்களும் நம்பிட்டு மாறனை ஒரு கட்டத்துல அந்த பண்ணை வீட்டுக்கே கூட்டிட்டு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பாத்துடுறாங்க நம்ம மாறனும்.
இந்த பொண்ணு தான் அவன் ஏமாத்திருக்கான், கண்டிப்பாக இவளை கூட்டிகிட்டு வந்து உண்மையை நிரூபிச்சிட சொல்லிட்டு நம்ம மாறனும் அந்த இடத்துல உள்ள ரவுடிங்க எல்லாருமே அடிச்சு துவம்சம் பண்ணுறாங்க. அந்த பொண்ணுகிட்டே நீ எதுக்குமே கவலைப்படாதுங்க, உங்களை காப்பாற்றுறதுக்காண்டி தான் வந்திருக்கேன், அந்த மாப்பிள்ளை வந்து நல்லவே கிடையாதுன்னு நீங்கள் நிரூபிக்கணும், அப்பாவி பொண்ணு சித்ரா அவங்ககிட்ட மாட்டிட போறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் நிரூபிக்கணும்னு அவங்கள்ட்ட கேட்கும் போது அந்த பொண்ணும் கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே நிரூபித்து காட்டுவேன், வாங்க உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் அந்த பொண்ணு சேர்ந்த மாதிரி கிளம்புறாங்க. எப்படியாவது மண்டபத்தில் போய் சித்ராவோட மேரேஜை நிறுத்தணும்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் நம்ம சித்ரா பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா கேட்ட மாதிரி இல்லை. அவங்க அம்மா கிட்ட நம்ம சித்ராவும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, ஆமாம் இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், என்னோட வாழ்க்கையே தொலைஞ்சு போயிடும், நீ கொஞ்சமாவது அப்பா கிட்ட எடுத்து சொல்லுன்னு சொல்லும்போது நான் என்னைக்கு உன்னோட அப்பாவை எதிர்த்து பேசியிருக்கேன், உன்னோட அப்பா எது செய்தாலுமே உன்னோட நல்லதுக்கு தான் செய்வாங்கன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவை சித்ராவை சமாதானப்படுத்துறாங்க. ஜெயந்தி கிட்ட வந்து இங்கே எல்லாருமே சேர்ந்து தானே இந்த மேரேஜை நிறுத்திடுவேன்னு சொன்னீங்க, எனக்கு நேரம் ஆக ஆக ரொம்பவே வருத்தமாக இருக்கு, இனிமே இந்த மேரேஜ் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ராவும் யோசனையில் இருக்கும்போது இந்துவும் சீக்கிரத்தில் மாறன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்து உண்மையை நிரூபிச்சுடுவாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாதன்னு சொல்கிறாங்க. மணமேடையில் நம்ம சித்ரா இருக்கும்போது கரெக்டான சமயம் பார்த்து மாறன் அந்த பொண்ணை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க. கிருபாகரனும் பார்த்த உடனே ஏ உன்னை தான் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்து நிற்கிறேன்னு கேட்கும்போது ஒரு நிமிஷம் இந்த பொண்ணு சொல்கிறத முதல்ல கேளுங்க, அப்போ தான் உங்களோட பொண்ணு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் கிருபாகரன் அவங்களோட முடிவில் ரொம்பவே பிடிவாதமாக இருக்கும்போது அந்த பொண்ணு எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாப்பிள்ளை சரியானவன் கிடையாது, இவன் ஒரு ஃப்ராடு, என்னை ஏற்கனவே மேரேஜ் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்கான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது நம்ம அந்த மாப்பிள்ளையும் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, வேணும்னு என் மேலே பழிய போடுறாங்க, இதெல்லாம் நம்பாதுங்கன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கிருபாகரனும் என்னதான் வந்து கெட்டவங்க மாதிரி நடித்தாலும் இப்படி ஒரு பொண்ணு சொன்ன உடனே தன்னோட பொண்ணு வாழ்க்கை சித்ராவோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், சரி நம்ம எதுக்கும் விசாரித்து பார்ப்போம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த மாப்பிள்ளை ரொம்பவே தப்பானவங்கன்னு தெரிய ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் கிருபாகரனே இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லிடுறாங்கன்னு சொல்லலாம். கர்ணாவும் மாறனும் சேர்ந்த மாதிரி இந்த மேரேஜை தடுத்து நிறுத்துறாங்க. அதே சமயத்தில் இந்த சொன்ன வாக்குப்படியே அந்த டாக்குமெண்ட் எடுத்து நம்ம வீராக்கு கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம்.